உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். உத்திர நட்சத்திரத்து அன்பர்களே, உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். இதில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கும் ஆண்டு முழுக்கவுமே. ஆனால் மற்றபடி கன்னியா ராசி உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் சூப்பர் நண்பர்களே, உண்மையிலேயே நல்லா இருக்குது. சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதுவும் குறிப்பாக இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகிலிருந்து திருமணம் தாமதமாகிட்டு இருக்கிற அன்பர்கள், 4 முறை படியேறி படியேறி போய் கேட்டும் பொண்ணு தரமாட்டேங்கிறேன்னு சொல்கிறாங்க அன்பர்கள், இப்படியெல்லாம் தடைப்பட்டு இருக்கிற திருமண அமைப்புகள் தடைகளை கடந்து வெற்றி நடை போட்டு கல்யாணம் முடியும். கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக திருமணம் கைகூடி வருகின்றது மாதிரியான அதி அற்புதமான காலம் இது.
First point. ரெண்டாவது, இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுகளை கடுமையான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கவங்களுக்கு கூட தீராது. குருவின் பார்வை மே மாதத்துக்கு பிறகு சனி பகவானுக்கு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணும்? அளவு குறையும். கணவன் மனைவி பிரச்சனை பீக்கில் இருக்கிறது கட்டுக்குள்ளே வரும். அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பு. அதேபோல் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான நல்ல காலகட்டம். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன தகுதியோடு இருக்கீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கீங்க, அதற்கு ஏற்றார் போல இந்த காலகட்டம் வேலை வருமானம்னு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்ல வேலையாகவே கிடைக்கும், தசாபுக்தி நல்லா நடந்துருச்சுன்னா. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு இயல்பாகவே தொழில் சார்ந்து தொழிலில் நல்ல நகர்வும் கிடைக்கும். வாடிக்கையாளர்களினுடைய வரத்தும் கணிசமாக உங்களுக்கு நல்ல நிலைமையிலேயே இருக்கும். வருமான ரீதியாகவும் ஒரு நல்ல உயரம் உண்டு இந்த அமைப்புகளில், தொழில் அமைப்புகளில். சரிங்களா? ஆக தொழில் வளர்ச்சி, தொழில் பிராண்ட் ஆகிறது, தொழிலில் மேன்மை பெறுவதுன்னு ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத பாருங்கள். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் சொந்த மண்ணை விட்டுட்டு வெளிநாடு, வெளிமாநிலம் அப்படின்னு வெளியிடங்களில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வருமான உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு நல்லது, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் வருமான ஓட்டம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பானதாக அமையும். கையில் நாலு காசு புழக்கம், வருமான ரீதியாக நல்ல முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நகர்வை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அன்பர்களே. அதேபோல் தொட்ட காரியம் அனைத்திலும் ஒரு நல்ல வெற்றிகளை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்தே கிடையாது. அதேபோல் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் குறையும். தீர்க்க முடியாத கடன் தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வரும். தசாபுக்தி நல்லா இருக்குன்னா தீந்துரவே தீந்துரும். நோய் தொந்தரவு, நோயின் வீரியம் குறையும். தசாபுக்தி நல்லா இருக்குன்னா தீந்துரவே தீந்துரும். எதிரி பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் எந்த தொந்தரவாக இருந்தாலும் வெற்றி உங்களை சாரும் என்பதில் மாற்றம் இல்லை. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். அதே போல் சமூகத்தில் ஒரு நல்ல பேர் எடுப்பது, சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து பெறுவதுன்னு ஒரு பாப்புலாரிட்டி கிரியேட் ஆகிற அமைப்பும் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு.
அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். புத்திரபாக்கியம் சார்ந்து இருந்து வந்த தடைகள் கூட விலகி குழந்தை பாக்கியம் கைக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் மே மாதத்திற்கு பிறகு. அப்போ புத்திரபாக்கியம் சார்ந்து சில நன்மைகள் உங்களுக்கு உண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஓவராலாகவே எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் நண்பர்களே இருக்குது. இது பிரச்சனை அது பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. ஒரு சில இடங்கள் மட்டும் கவனமாக இருக்கணும். அது என்னென்னா, அப்பப்போ கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் முட்டிக்கிடும். அந்த மாதிரி நேரங்களில் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி மேஜராக இஷ்யூன்னு சொல்கிற அளவில் இல்லை. அதனை அடுத்ததாக அப்பப்போ சின்ன சின்னதாக அந்த தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். கொஞ்சம் சரிவர தூக்கம் இல்லாமல் சின்ன சின்னதாக தூக்கத்தில் கொஞ்சம் அளவு குறையிறது, அதனால் சின்ன சின்ன ஆரோக்கிய தொந்தரவுகள் வரும். ஆனால் கண்ட்ரோல் ஆயிரும் டக்குன்னு, பெரிதாக போகாது. நீங்கள் பயப்படுறதுக்கான அவசியம் இல்லை. ஏன்னா உத்திர நட்சத்திரத்துக்கு கோச்சாரம் வலுவான ஒரு முறையில் உண்டு. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயம், இந்த ரெண்டில் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு இருக்குது. அதனை அடுத்ததாக முதல் 5 மாதம் நீங்கள் என்ன வேலை செய்தாலும் உத்தியோகம், வேலையில் ப்ரமோஷனு, சம்பள உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, அது இது எல்லாம் நல்லா போகும். ஒர்க் கொஞ்சம் லோடடாக இருக்கும் மே மாதம் வரைக்கும் இல்லையா? உடன் வேலை செய்பவர்களோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுனால மன அழுத்தங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக வேலை செய்கின்றதுல பிரச்சனை இல்லை, வேலை செய்கின்ற சூழலில் கொஞ்சம் அப்பப்போ நிறைவு குறையும், மன நிறைவு குறையும், இவ்வளவுதானுங்க. மற்றபடி மேஜராக சொல்கிற அளவுக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த அமைப்பும் கிடையாது. உத்திரத்தை பொறுத்த மட்டும் ஆக்சுவலாக இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான ஏற்றங்களை தரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. உங்கள் ஜாதக தசாபுக்தியே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நல்ல ஏற்றங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது இந்த ஆண்டு முக்கியமான விஷயம் செய்ய போகிறீங்க, அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி ஒரு வீடு கட்டுறது, தொழில் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வண்டி வாகனம் எடுக்கிறது அப்படின்னு முக்கிய விஷயங்கள் செய்ய போகிறீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் கொண்டு போய் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட காட்டிடுங்க. நல்லா இருக்குன்னா இன்னும் சிறப்பு, தாராளமாக நீங்கள் செய்யலாம். வெற்றி உங்கள் பக்கம். அனைத்து உத்திர நட்சத்திர நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.